புதுக்கோட்டை மாவட்டம் குருக்கலையாப்பட்டி கிராமத்தில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்துக் கொடுத்த நடிகர் ராகவா லாரன்ஸுக்கு கிராம மக்கள் நன்றியை தெரிவித்து வருகின்றனர். கிராமத்தைச் சேர்ந்த சிறுவன் விஷ்ணு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசுகையில், தனது கிராமத்தில் நீண்ட காலமாக உப்பு நீரை குடிப்பதாகவும் நல்ல நீரை வழங்க கிராமத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைக்க வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த வீடியோவை பார்த்த ராகவா லாரன்ஸ் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆழ்துளை கிணறு அமைத்து மினரல் வாட்டர் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளார்.
ஊர்லேருந்து பையன் விஷ்ணுன்ற பையன் பாட போனனால தண்ணி இப்போ வந்திருக்கு. உப்பு தண்ணி இவ்வளோ நாள் இருந்தது. இப்போ ராகவா லாரன்ஸ் சாரு எங்களுக்கு தண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. குடிநீர் நல்லா இருக்குது. நாங்கள் பக்கத்து ஊருக்கு தான் தண்ணி தூக்க போவோம் எப்பயுமே. இப்போ தண்ணி நல்லா இருக்குது, எங்களுக்கு வசதியாக இருக்குது. பிள்ளைகள சின்ன பிள்ளைகள வச்சுட்டு நாங்கள் பக்கத்து ஊருக்கு போவோம். ரொம்ப சிரமமாக இருந்துச்சு தண்ணிக்கு. இப்போ நல்லா இருக்குது சார். ராகவா லாரன்ஸ் சாருக்கு நன்றி. நல்லா இருக்கணும் அவர்.
Mineral water Raghava sir Raghava Lawrence sir வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. அந்த த விஷ்ணு பையன் எங்களுக்கு ஒரு பையனுக்கு வந்து நன்றி. தண்ணி வந்து இப்போ போட்டதுலேருந்து எங்களுக்கு ஏற்றி விட்றாங்க. அதில் தான் வந்து நாங்கள் இப்போ ஒரு வாரமாக வந்து நாங்கள் அதெல்லாம் வந்து தூக்கிட்டு போகிறோம். அதை குடிக்கிறோம். குடிக்கிறதுக்கும் தண்ணி நல்லாயிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.